வணக்கம், வாழ்க வளத்துடன். ATHIESHWAARAR YouTube channel வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு கணவன் மனைவி ஒற்றுமை. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை இருக்காது. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து பேச மாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கணவன் ஒன்று சொன்னால் மனைவி ஒன்று சொல்லுவாங்க, மனைவி ஒன்று சொன்னால் கணவர் அதற்கு எதிர்ப்பாக பேசுவார். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசங்கடம், மனக்கசப்பு, மனவேதனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல அபிப்பிராயம் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்காது. ஏதோ ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈகோ இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது, அல்லது ரெண்டு பேருமே பிரிகிற மாதிரி ஒரு சூழலில் இருக்காங்க அப்படின்றவங்க வந்து எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் வந்து தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் எப்பயுமே வீட்டில் தீபம் ஏற்றும் போது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதில் தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதே போல் அதில் டைமண்ட் கல்கண்டு, அந்த கல்கண்டு எப்போவுமே ஒரு 4 கல்கண்டு போட்டுட்டு வாங்க. வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். அதே போல் கூடுதலாக என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரையில், அதாவது காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரையில் சுக்கிர பகவான், அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு கல்கண்டு அதில் 4 கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கும். இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 2 சர்ப்பம் வந்து இணைந்திருக்கும் இல்லையா, அந்த சர்ப்பங்களுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு செவ்வரளி மாலை சாத்தி அங்கே தீபம் ஏற்றி, இதே போல் நெய் தீபம், தாமரை தண்டு திரி, கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றிட்டு மனதார வேண்டிட்டு வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.